ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று சாரதா நவராத்திரி ஒன்பதாவது நாள், நவராத்திரி விழாவின் நிறைவு நாள். இது மகாநவமி. இந்த ஒன்பதாவது நாளில் அம்பிகை மகேஸ்வரி என்ற ரூபத்திலும் நவதுர்கை வழிபாட்டில் வெற்றி தரும் சித்திதாத்ரி என்ற பெயரிலும் வழிபடுகிறோம். சுகமான வாழ்வு, கல்வியில் சிறந்து விளங்க, அரசியலில் வேலையில் பதவி தொடர, எந்த தொடரில் ஈடுபட்டாலும் வெற்றி மீது வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த நவராத்திரி இறுதி நாளில் சித்திதாத்ரியை வழிபட அனைத்தும் வெற்றியாக அமையும். நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் நாம் அம்பிகையை நவதுர்கையின் ஒன்பது ரூபங்களில் வழிபாடு செய்தோம். முதல் நாளில் நவதுர்கையானவள் பார்வதி தேவியாக சைலபுத்ரி என்ற திருநாமத்தோடு அவதரித்து, இரண்டாவது நாளில் பிரம்மச்சாரிணியாக தவக்கோலம் பூண்டு தனக்கு வேண்டுகிற ஆற்றல்களையெல்லாம் பெற்றாள். மூன்றாவது நாளில் அந்த தவத்தின் பயனாக கிடைத்த சிவபெருமானின் அடையாளமான சந்திர பிரயுடன் சந்திரகண்டாவாக காட்சி தந்தாள். இறைவனோடு இணைந்த பிறகு சக்தியும் சிவனும் இணைந்து இந்த உலகத்தை உருவாக்குகின்ற கூஷ்மாண்டா தேவியாக நான்காவது நாளில் அருள் செய்கிறாள். ஐந்தாவது நாளில் ஆறுமுகப் பெருமானை இந்த உலகிற்கு தந்த தாயாக ஸ்கந்த மாதாவாக காட்சி தருகிறாள். ஆறாவது நாளில் காத்தியாயன முனிவருக்கு மகளாக பிறந்து காத்தியாயனியாக காட்சி தருகிறாள். அசுரர்களை சம்ஹாரம் செய்வதற்காக கோபம் கொண்டு ஏழாவது நாளில் மகா காளியாக காளராத்திரி என்ற திருநாமத்தோடு அருள் செய்கிறாள். அசுர சம்ஹாரம் எல்லாம் முடித்து அன்னையை குளிர்வித்து மகா கௌரியாக அழகிய ரூபத்தில் தூய்மையின் பிம்பமாக நமக்கு காட்சி தருகிறாள். அத்தனையும் பெற்ற இந்த தேவியை ஒன்பதாவது நாளில் நாம் சித்திதாத்ரி என்ற பெயரில் வழிபடுகிறோம். ஒன்பதாம் நாளில் சிவபெருமான் தனது முகத்தில் நவரசங்களையும் காட்டி சிருங்கார தாண்டவ நடனம் ஆடிய நவரச கோலத்திலிருந்து வெளிப்பட்டவளே இந்த தேவி சித்திதாத்ரி. சித்தி என்றால் வெற்றி, தாத்ரி என்றால் தருபவள், சித்திதாத்ரி என்றால் அனைத்திலும் வெற்றியை தருபவள், பக்தர்களுக்கு அனைத்து சித்திகளையும் அருள்பவள். சித்தி என்பது அஷ்டமா சித்திகளையும் குறிக்கிறது. சித்த கந்தர்வ யாதேர் அசுரர் அமரர் அபி சேவியமானா சதாபூயா சித்திதா சித்திதாயினி என்று தேவி வர்ணிக்கப்படுகிறாள். யாரா இருந்தாலும் நாம் எந்த வேலை செய்தாலும் அதன் பலன் கிடைக்க வேண்டும் என்று விரும்புவோம். அதனால் இந்த ஒன்பது நாட்களும் அம்பிகையை வழிபட்டு நவராத்திரி விரத பலன் வேண்டும் என்று கோருகிறோம். சித்திகளை பெறுவதற்காக வழிபடுகிறோம். யார் பலன் கொடுப்பார்கள்? விரத வடிவில் யாரை வழிபடுகிறோமோ அந்த தேவியே நமக்கு எது தேவையோ, எது யோக்கியத்தையோ, மகிழ்வளிக்குமோ அப்படிப்பட்ட பலனை அளிக்கும் அம்பாளாதலால் சித்திதாத்ரி என்று அழைக்கப்படுகிறாள். நாம் பார்க்கும் மனிதர்கள், பார்க்க முடியாத தேவர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், சித்தர்கள் அனைவருக்குமே இந்த அம்பிகையே தாய். யாருக்கு எந்த செயலில் பலன் பெற வேண்டும் என்றாலும் இந்த தேவியை வழிபட்டு பலன் பெற வேண்டும். படைப்பில் ஒவ்வொரு செயலுக்கும் பலன் கொடுப்பவளும் தவத்தை சித்தியடைய செய்பவளும் இந்த சித்திதாத்ரி அன்னையே. நாம் வழிபடும் போது பல தவறுகள் செய்வோம். செய்தவருக்கு செய்தபடியே பலன் கிடைக்கும். அப்படி நாம் பல தவறுகள் இழைத்திருப்போம் இல்லையா? ஆனால் சித்திதாத்ரியை தியானம் செய்யும் போது ஸ்ரத்தையோடு வழிபட அந்த தவறுகளையெல்லாம் நீக்கி சம்பூர்ணமாக பலன் கொடுப்பாளாம் தேவி சித்திதாத்ரி. அது மட்டுமல்ல, இவளே இந்திரன் முதலான தேவர்களுக்கும் தெய்வீக பலனை அருளியவள். அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிராகாமியம், ஈசித்வம், வசித்வம் என்ற அஷ்டமா சித்திகள் இவற்றுக்கெல்லாம் தாயானவள். சித்தி அஷ்டமா சித்திகள் அனைத்தையும் தருபவள் தேவி சித்திதாத்ரியே. அதனால் அம்பிகையின் அருள் இருந்தால் மனநிறைவான நிலையை இந்த அம்பாள் நமக்கு அருள்கிறாள். பொதுவாக மனிதர்களுக்கு சாப்பாடு ஒரு விஷயத்தை தவிர போதும் என்ற நிறைவு எந்த விஷயத்திலுமே ஏற்படாது என்று சொல்வர். ஆனால் வாழ்வில் அனைத்தும் கிடைத்து அனைத்து விதமான வெற்றிகளும் கிடைத்த பிறகு வாழ்க்கை முழுமையடைந்த நிலையில் இது போதும் என்ற மனநிறைவு ஏற்படுவது மிக பெரிய உயரிய நிலை. அத்தகைய உயர்ந்த நிலையை இந்த அம்பிகை நமக்கு அருளக்கூடியவள். ஒரு மனிதனின் வாழ்க்கை முழுமை பெறுகிற வரை இந்த அம்பிகை உடன் இருப்பாள் என்பதை உணர்த்துவதுதான் இந்த நவதுர்கை வழிபாட்டின் தத்துவம் அப்படின்னு சொல்லப்படுது. இவளது அருள் யோகிகளுக்கு அனைத்து சித்திகளையும் தரவல்லது. நவராத்திரியின் எட்டு நாட்களில் மற்ற அனைத்து சித்திகளையும் அடைந்த இவர்கள் அன்னையின் அருளால் பேரானந்தம் என்னும் பேற்றை எழுதுவர். சிருஷ்டியில் எந்த வஸ்துவுக்கு எந்த குணம் உள்ளதோ அதுவே அதன் சித்தி. இவ்வாறு லட்சணங்கள் அனைத்தையும் ஏற்படுத்தியவளாதலால் சித்திதா சித்திதாயினி என்று போற்றப்படுகிறாள். இவளது ரூபம் எப்படி இருக்கும்? அம்பிகை நான்கு கரங்களை கொண்டவள். கைகளில் சங்கு, சக்கரம், கதை, தாமரை ஏந்தியவளாக காட்சி தருகிறாள். சிம்ம வாகினியாகவும் சில இடங்களில் பத்மத்தின் மீதும், அதாவது தாமரையின் மீது அமர்ந்த கோலத்திலும் காட்சி தருவாள். எல்லா தவங்களையும் செய்த தேவி சிவபெருமானோடு இணைந்த ரூபமாக அர்த்தநாரீஸ்வர வடிவமாகவும் காட்சி தருவது இந்த ஒன்பதாவது நாளில்தான். சக்தி சிவத்துடன் இணைந்திருப்பதுதானே முழுமையான நிலை. அந்த முழுமையடைந்த நிலையாக இவள் காட்சி தருவதால் அர்த்தநாரீஸ்வர வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாகவும் இந்த தினம் விளங்குகிறது. அம்பிகை தவம் புரிந்து அர்த்தநாரீஸ்வர ரூபம் பெற்றதும் இந்த நாளிலேதான் என்றும் சொல்லப்படுகிறது. சொல்ல போனால் சிவபெருமான் துர்காதேவியின் இந்த வடிவத்தை தான் வழிபாடு செய்து அனைத்து சக்திகளையும் பெற்று அர்த்தநாரீஸ்வரர் ஆனார் என்று தேவி புராணம் கூறுகிறது. இன்று சாரதா நவராத்திரி ஒன்பதாம் நாள் மிக விசேஷமான மகாநவமி. தேவியின் ஸ்வரூபம் மகா சரஸ்வதி. கன்னியாக வழிபடப்பட வேண்டிய குமாரியின் பெயர் ஸ்ரீ சுபத்ரா தேவி. அதற்குரிய மந்திரம் ஸ்ரீ சுபத்ராயே நமக. ஓம் ஸ்ரீ சுபத்ராயே நமக. ஓம் ஸ்ரீ சுபத்ராயே நமக. சுமங்கலியாக வழிபடப்பட வேண்டிய சுவாசினியின் பெயர் ஸ்ரீ சித்திதாத்ரி தேவி. அவளுக்குரிய மந்திரம் ஓம் ஸ்ரீ சித்திதாத்ரி நமக. ஓம் ஸ்ரீ சித்திதாத்ரி நமக. ஓம் ஸ்ரீ சித்திதாத்ரே நமக என்ற மந்திரத்தை சொல்லி வழிபட விரும்பிய அனைத்து செல்வங்களையும் தருவாள். இறுதியில் மோட்ச சாம்ராஜ்யத்தையும் அளிப்பாள் என்று சொல்ல வேண்டிய அன்னைக்குரிய முக்கிய நாமாவளிகள் ஓம் சித்திதாத்ரி நமக, ஓம் பத்மவாசாயை நமக, ஓம் பத்மஹஸ்தாயை நமக, ஓம் சங்க சக்கர கதாஹஸ்தாயை நமக, ஓம் நவம துர்காயை நமக, ஓம் சித்திதாத்ரே வித்மகே பத்மஹஸ்தாயை தீமகி தன்னோ துர்கா பிரச்சோதயாத். தேவி சித்திதாத்ரி மந்திரம். சித்த கந்தர்வ யக்ஷாதே அசுரைரமரைரபி சேவியமானா சதா பூயாத் சித்திதா சித்திதாயினி. சித்த கந்தர்வ யக்ஷாத்யைர் அசுரைர் அமரைரபி சேவியமானா சதா பூயாத் சித்திதா சித்திதாயினி. யா தேவி சர்வபூதேஷு மாம் சித்திதாத்ரி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. யா தேவி சர்வபூதேஷு மா சித்திதாத்ரி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. சித்தர், கந்தர்வர், தேவர், முனிவர், மனிதர், யக்ஷர் என அனைவராலும் வணங்கப்படுபவள், என்றும் வெற்றி ஒன்றையே பெறும் தேவி சித்திதாத்ரி என்னுடைய அனைத்து செயல்களிலும் வெற்றியையே ஜெயத்தையே தர வேண்டும் என்பது இதன் பொருள். சகல காரியங்களிலும் வெற்றி பெற இன்று நவராத்திரி இறுதி நாளில் இந்த மந்திரங்களை சொல்லி பலன் பெறலாம். இந்த அன்னைக்கு காசியில் சித்திதாத்ரி சங்கடா என்னுமிடத்தில் கோவில் உள்ளது. இன்று ஆசுரி துர்கா என்ற துர்கை வழிபடப்பட வேண்டியவள். பக்தர்களிடமுள்ள காமம் முதலான குணங்களை அழித்து மோட்சத்துக்கு அழைத்துச் செல்பவள் தேவி ஆசுரி துர்கா. இன்று சொல்ல வேண்டிய சௌந்தர்யலஹரி ஸ்லோகம் பதினோராவது ஸ்லோகம். இதில் ஸ்ரீ சக்கரத்தின் சொரூபம் கூறப்பட்டுள்ளது. மிக விசேஷமான ஸ்லோகம். சதுர்பி ஸ்ரீகண்டைஹி சிவயுவதிபிः பஞ்சபிரபி பிரபின்னாபி சம்போஹ நவபிரபி மூல பிரகிருதிபிஹி சதுஷ்சத்வாரிம்ஷத் வசுதல கலாஸ்ர த்ரிவலய த்ரிரேகாபிः சார்தம் தவ சரண கோணாः பரிணதாः. சதுர்பிः ஸ்ரீகண்டைः சிவயுவதிபிः பஞ்சபிரபி பிரபின்னாபிः சம்போ நவபிரபி மூலப்பிரகிருதிபிः சதுஷ்சத்வாரிம்ஷத் வசுதலகலாஸ்ரத்ரிவலய த்ரிரேகாபிः சார்தம் தவ சரணகோணாः பரிணதாः. ஸ்ரீ மூல பிரகிருதியே நமக என்று சொல்லி இந்த ஸ்லோகத்தை எட்டு நாட்கள் தினமும் ஆயிரம் முறை ஜபம் செய்ய புத்திர சந்ததி இல்லாதவர்களுக்கு சத்புத்திர லாபம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நைவேத்தியம் வெள்ள பாயசம் மகா நைவேத்தியம். இன்று சொல்ல வேண்டிய அபிராமி அந்தாதி இருபத்தி ஒன்பதாவது பாடல். சித்தியும் சித்தி தரும் தெய்வமாகி திகழும் பராசக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்து எழுந்த புத்தியும் புத்தியினுள்ளே புறக்கும் புறத்தை அன்றே. இன்னொரு முறை, சித்தியும் சித்தி தரும் தெய்வமாகி திகழும் பராசக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்து எழுந்த புத்தியும் புத்தியினுள்ளே புறக்கும் புறத்தை அன்றே. இதன் பொருள், அபிராமி அன்னையே, நீயே சகல சித்தியாக திகழ்கிறாய். சகல சித்திகளையும் வழங்கும் தெய்வமாகிய பராசக்தியும் நீயே. பராசக்தி தழைக்க காரணமான பரமசிவனும் நீயே. அந்த பரமசிவத்தை எண்ணி தவம் செய்யும் அடியவர்களுக்கு கிடைக்கும் முக்தியும் நீயே. முக்திக்கு காரணமும் நீயே. முக்திக்கு காரணமாக மனத்துள் தோன்றிய புத்தியும் அந்த புத்தியின் உட்பொருளும் என சகலமும் ஆகி நின்று எம்மை காக்கும் திரிபுர சுந்தரி நீயே அல்லவா அப்படின்றதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொருள். சகலமும் அபிராமி, எங்கும் அபிராமி, எதிலும் அபிராமி என்று சகலத்தையும் அபிராமிமயமாகவே காட்டும் பாடல் இது. இன்று சொல்ல வேண்டிய நவநாயகியர் நற்றமிழ் மாலை. சுந்தரி சங்கரி சுலப சந்தோஷினி சுரமுனி பணிந்திடும் சூலியளே, அசுரரை மாய்த்து ஆணவம் தொலைத்து அடியரை காத்திடும் அன்னையளே, அணிமா மகிமா கரிமா லகிமா பிரபத்தி பிராகாம்யா ஈஷித்வ விஷித்வா ஆனவளே, அட்டம சித்தியை சிவனில் பாதியாய் சேர்ந்தே வழங்கிடும் துர்க்கையளே, சித்திதாத்ரி என பெருமை பெற்றிடும் பேரெழில் கொண்ட தேவியளே, தாமரை மலர் மேல் சிம்மத்தில் அமர்ந்து அருள்மழை பொழியும் புண்ணியளே, சங்கொடு சக்கரம் கதையும் கமலமும் கைகளில் தாங்கிடும் சதுர்புஜளே, நவநாயகியரில் ஒன்பதாம் நாளின்று சித்திதாத்ரி தேவி தாழ் பணிந்தேன். நவநாயகியரில் ஒன்பதாம் நாளின்று சித்திதாத்ரி தேவி தாழ் பணிந்தேன். ஸ்ரீ மகாதுர்கா ஸ்லோகம். நவராத்திரி நாளினில் நாயகி உன் புகழ் பாடிய நாடிடும் அடியவர்க்கு நவநவமாய் பல இன்பங்கள் அளித்து நாளும் நன்மையே புரிபவளே, நவநாயகியாய் நானிலம் தழைத்திட நல்லருள் புரிந்திட வந்தவளே, நவசக்தி ரூபமாய் நல்லோரை காத்து நாத ரூபமான துர்க்கையளே, நவரசம் ததும்பிடும் நன்முகம் கொண்டிங்கு நாளும் என்னுடன் நிற்பவளே, நவரத்ன ஜோதியாய் நெஞ்சினில் நிறுத்திடும் அடியவர் உயர்ந்திட செய்பவளே, நவராத்திரியில் குழுவினில் அமர்ந்து நன்மைகள் புரிந்திட வருபவளே, நவநாயகியர் நற்றமிழ் மாலை பாடிய துர்க்கையின் தாழ் பணிந்தேன். நவநாயகியர் நற்றமிழ் மாலை பாடிய துர்க்கையின் தாழ் பணிந்தேன். இன்று மகாநவமி சரஸ்வதி பூஜை தினத்தில் கற்பக விருட்சம் போன்று கோரியதை தருவதும் வேதங்களால் கொண்டாடப்பட்டதுமான மிகவும் அரிய சரஸ்வதி கவச்சம் கோலோகத்தில் கிருஷ்ணனால் பிரம்மனுக்கு உபதேசம் செய்யப்பட்டது. அதை பாராயணம் செய்து பலன் பெறுவோம். சரஸ்வதி சிரசை காக்க, வாக்தேவி நெற்றியை காக்க, சரஸ்வதி காதுகளை காக்க, பகவதியான சரஸ்வதி நேத்திரங்களை காக்க, வாக்வாதினி நாசியை காக்க, வித்யாதிஷ்டான தேவதை உதட்டினை காக்க, பிராமி பல்வரிசைகளை காக்க, ஐம் என்னும் ஏகாட்சர மந்திரம் கண்டத்தை காக்க, ஹ்ரீம் என்னும் அக்ஷரம் கழுத்தை காக்க, ஸ்ரீம் என்னும் அக்ஷரம் புஜங்களை காக்க, வித்யா சொரூபிணி நாபியை காக்க, வாணி கரங்களை காக்க, சர்வாட்சர சொரூபிணி பாதங்களை காக்க, வாக்கதிஷ்டான தேவதை எல்லாவற்றையும் காக்க, சர்வ கண்டவாசினி கிழக்கு திக்கில் காக்க, சர்வ நாவுகளிலும் வசிப்பவள் அக்னி திக்கில் காக்க, சிரேஷ்டமாயும் சரஸ்வதி ரூபியாயும் இருக்கிற மந்திரராஜ தேவதை தென் திக்கில் காக்க, மூன்று அக்ஷர சுரூபிணி நைருதிக்கில் காக்க, ஜிஹ்வாகிரவாசினி மேற்கு திக்கில் காக்க, சர்வாம்பிகா தேவி வாயு திக்கில் காக்க, கத்யவாசினி வடக்கு திக்கில் காக்க, சர்வசாஸ்திரவாசினி ஈசான திக்கில் காக்க, சர்வ பூஜிதா ஊர்த்வத்தில் காக்க, புத்தக வாசினி அதோ திக்கில் காக்க, கிரந்த பீஜ சொரூபிணி சர்வ திக்கிலும் காக்க. இந்த நவராத்திரி நிறைவு நாளில் மேல் சொன்ன அனைத்து மந்திரங்களையும் சொல்லி அன்னையின் பேரருளால் சகல நற்பேறுகளையும் பெறுவோம். அனைவருக்கும் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள் மற்றும் நமஸ்காரங்கள். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.